வணக்கம். இந்தியன் ஆர்மிலேருந்து ரிட்டன் எக்ஸாமுக்கான ரிசல்ட் அஃபீஷியலாக ரிலீஸ் பண்ணிட்டாங்க. அதற்கான பிடிஎஃப் எல்லாமே நம்மளுடைய வாட்ஸ்அப் சேனலில் நான் கொடுத்துருக்கேன். உங்கள் வாட்ஸ்அப் சேனலுடைய லிங்க் இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். அதை கிளிக் பண்ணி இந்த பிடிஎஃப் எல்லாமே நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. இதில் நாலு பிடிஎஃப் இருக்கும். திருச்சி ARO, Coimbatore, சென்னை, அதுக்கப்புறம் உமன் மிலிட்ரி போலீஸ். இதில் நீங்கள் எந்த ஏஆர்ஓ வரீங்களோ கரெக்டாக அந்த பிடிஎஃபை டவுன்லோட் பண்ணி அதில் நம்பரை நீங்கள் செக் பண்ணுங்கள். இப்போ உதாரணத்துக்கு உங்களுடைய ஏஆர்ஓ வெரிஃபை பண்ண இந்த ரைட் கார்னரில் வந்தீங்கன்னா இங்கே இருக்கும். அதுக்கப்புறம் உங்களுடைய அட்மிட் கார்டில் உள்ள என்ரோல்மெண்ட் நம்பர் இருக்கும். அதில் கடைசி உள்ள ஆறு டிஜிட் நம்பரை உங்களுடைய சர்ச் டேப்ல நீங்கள் என்டர் பண்ணுங்க. உங்களுடைய நம்பர் இங்கே ஷார்ட் லிஸ்ட் ஆகியிருந்தது அப்படின்னா இந்த மாதிரி எல்லோ கலரில் ஹைலைட் பண்ணி காமிக்கும். அப்போ நீங்கள் ஷார்ட் லிஸ்ட் ஆகியிருக்கீங்க அப்படிங்கிறத அர்த்தம். ஸோ இப்படி தான் எந்த ஒரு ஏஆர்ஓக்கு இருந்தாலும் அதனுடைய பிடிஎஃப்ல போயிட்டு நீங்கள் செக் பண்ணணும். இப்போ ஒவ்வொரு ஏஆர்ஓக்கும் தனித்தனி பிடிஎஃப் அவங்க கொடுத்துருக்காங்க. அதில் இப்போ திருச்சி ஏஆர்ஓனா அதுலேயே ஜென்ரல் டியூட்டி, ட்ரேட்ஸ்மேன் எல்லாமே இதிலே லிஸ்ட் பண்ணி உங்களுக்கு கொடுத்துட்டாங்க. உமன் மிலிட்ரி போலீஸ்க்கு மட்டும் சிங்கிள் பிடிஎஃப்ல கொடுத்துட்டாங்க. எல்லா ஏஆர்ஓவுமே ARO Chennai, Coimbatore, திருச்சிங்கிறத சிங்கிள் பிடிஎஃப்ல கொடுத்துட்டாங்க. அதே மாதிரி நம்ம கோர்ஸ்ல படித்த ஸ்டூடெண்ட்ஸ் நிறைய பேர் எனக்கு மெசேஜ் பண்ணியிருந்தீங்க, சார் நான் ஷார்ட் லிஸ்ட் ஆகிட்டேன் அப்படின்னு. ஷார்ட் லிஸ்ட் ஆன எல்லாருக்குமே வாழ்த்துக்கள். அதுக்கப்புறம் நிறைய பேர் என்கிட்ட ஃபிசிக்கல் கைடன்ஸ் கேட்டிருந்தீங்க. இதில் நிறைய பேர் நம்மகிட்ட படித்த ஸ்டூடெண்ட் ரிட்டன் எக்ஸாமில் ஷார்ட் லிஸ்ட் ஆனதுனால ஃபிசிக்கல் கிளாஸும் நம்ம ஆன்லைனில் கண்டக்ட் பண்ண ஒரு பிளான் போட்டிருக்கோம். அதனால நம்ம கோர்ஸில் படித்த ஸ்டூடெண்ட்ஸ் இந்த ரிட்டன் எக்ஸாமில் ஷார்ட் லிஸ்ட் ஆகியிருந்தீங்கன்னா இந்த நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கான ஃபிசிக்கல் கிளாஸஸ் எல்லாமே நம்ம ஆன்லைனில் லைவ் கிளாஸஸாக உங்களுக்கு கைடன்ஸ் கொடுப்போம். இதில் உங்களுடைய ஃபிசிக்கல் பெர்ஃபார்மன்ஸை எப்படி நீங்கள் ஒவ்வொரு நாளும் ப்ராக்ரஸ் பண்ணணும் அப்படிங்கிறத ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நம்ம ஷெட்யூல் போட்டு உங்களுக்கு கொடுப்போம். இதில் சொல்லியிருக்கிற நீங்கள் இன்ஸ்ட்ரக்ஷனை ஃபாலோ பண்ணாலே போதும், ஃபிசிக்கலில் நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டை கரெக்டான டைமிங்கை உங்களால் அச்சீவ் பண்ண முடியும். அடுத்து நிறைய பேருக்கு ஃபிசிக்கல் டேட் எப்போ வரும் அப்படிங்கிற ஒரு டவுட் இருக்கும். Trichy A R O and Coimbatore A R O உங்களுக்கு செப்டம்பர் மந்த்தே ஃபிசிக்கல் வர்றதுக்கு நிறையவே சான்ஸ். இப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ரெக்ரூட்மெண்ட்ல நிறைய புது விஷயங்களை அவங்க இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்காங்க. அதனால ரெக்ரூட்மெண்ட் ப்ராசஸ் எப்படினாலும் மாறலாம். ஸோ ஃபிசிக்கலாக முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் சீக்கிரமாக தயாராகுங்க. வேறு எதுவும் உங்களுக்கு இந்த ரிசல்ட் ரிலேட்டடாக எதுவும் டவுட் இருந்தது அப்படின்னா நம்மளுடைய கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. கண்டிப்பாக நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். ஃபிசிக்கலுக்கு நல்லபடியாக ப்ரிப்பேர் பண்ணுங்கள். நன்றி, வாழ்த்துக்கள்.